முக்கியமாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு ஒரு ஷேர் பண்ணிக்கங்க. நாளை பின்ன உங்களுடைய மகனோ மகளோ பள்ளிகளில் செல்லும் போது விபூதி வைக்கக்கூடாது, கையில் சாமி கயிறு கட்டக்கூடாது, குங்குமம் பொட்டு கட்ட போடக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதற்கு இப்பையிலேருந்தே நீங்கள் வந்து குரல் கொடுக்க வேண்டும். இதே மாதிரி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காப்பு கயிறு சாமி கயிறு கட்டி வந்த மாணவர்களின் கைகளிலிருந்து காப்பு கயிறை அறுத்த பள்ளி தலைமை ஆசிரியர் மீதும் பிற ஆசிரியர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி அந்த பள்ளி வளாகத்தில் பஜரங்தள் மற்றும் இந்து உணர்வாளர்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த தலைமை ஆசிரியர்களையும் ஆசிரியர்களையும் கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. முக்கியமாக எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இது போன்ற செயல்கள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்தால் விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
இந்து மதத்துல கயிறு கட்டுறது அப்படின்றது ஒரு ஆஸ்தமான விஷயம். பல ஆண்டுகளாக நம்ம காலங்காலமா கடைபிடிச்சிட்டு வர விஷயம். அதனால வந்து இப்போ வரக்கூடிய பையன்கள்ல கயிறு கட்டுறதோ காப்பு கட்டுறதோ எக்காரணத்தை கொண்டு இதை சொல்லி அந்த பையனை வந்து கண்டிக்கிறதோ இது பண்றதோ இருக்கக்கூடாது. அதுக்கு தான் சார் நாங்க வந்திருக்கிறோம். அவன் வந்து அவனுடைய நல்ல பையன் கெட்ட பையன் அதெல்லாம் தாண்டி அவன் கயிறு கட்டி ஏதோ ஒரு பத்து நாளோ ஒரு நாளோ ஒழுக்கமா இருக்கிறதா கட்டி கயிறு கட்டுற சாமி பயப்படுதா சும்மா கிடையாது.
இத சொல்றீங்கல்ல, மாசியில கட்டியிருப்பேன் காப்பு பார்த்தா இன்னொன்னு ஐப்பசி பழனி பழனி கூட துண்டு போட்டு
ஆஹ் ஆஹ் அதனால ஆமா சார், அந்த அந்த பையனை கண்டிக்க கூடாது, கண்டிக்க கூடாது சார். யாரும் இந்த மாதிரி கயிறு கட்டக்கூடாது சார்.
அதுல வந்து என்னதான் கெட்டவனா இருந்தாலும் ஆன்மீக வழியில போறேன், அது நல்ல வழியாத்தான் இருக்கும்.
இப்ப நான் கோயில் பிரின்சிபல் சார் அண்ணன் தீபானந்த் சார், அவர் மாவட்ட செயலாளர் bjp ல, அவர் அண்ணன் சொல்லியிருக்காரு முன்னாடியே.
எல்லாத்தையும் காமனா கண்டிக்கிறீங்களா?
நானும் சாரை பார்த்துருக்கிறேன், அவன் அப்படி ஆளு கிடையாது. எதுக்கு அப்படி பண்ணாரு எனக்கு தெரியல.
அவன் சேட்டை பண்ணவனா இருக்க போய் அவனை மட்டும் பண்ணாரு தெரியல.
ஆஹ் எதுக்கு அப்படி பண்ணாருங்க, எதுக்கு அப்படி பண்ணாருன்னு தெரியல.
இப்ப நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, இவ்வளவு வாட்ச்மேன் இருந்து இவ்வளவு வாத்தியார் இருந்து அந்த கணேஷ் பள்ளி எப்படி உள்ள வந்துச்சுன்னு கேக்குறப்ப இவங்களுக்கு என்ன?
ஆஹ்
அதாவது ஒரு காலத்துலலாம் மாணவர்கள்லாம் நெத்தி நிறைய பட்டை இட்டுட்டு போவாங்க. அப்போ கை கழுத்தில் வந்து சிலுவை அணிஞ்சிட்டு போவாங்க. பல இஸ்லாமிய மாணவர்கள் குள்ளா அணிஞ்சிட்டு வருவாங்க. இதே மாதிரி அவங்கவுங்க ஆன்மீக நம்பிக்கைகளில் அவ்வளோ ஈடுபாடோட பள்ளிகளுக்கு வருவாங்க. ரஜினிகாந்த் அவர்களே ஒரு இது ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாரு, ஆன்மீகம் கடந்த க ஆன்மீகம் கலந்த கல்வி தான் ஒரு மனிதனை வந்து நேர்மையாகவும் ஒரு மனிதனை வந்து ஒரு ஆக்கப்பூர்வ சிந்தனையாளராகவும் ஒரு நல்ல மனிதனாகவும் ஆரோக்கியமான மனிதனாகவும் ஆக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க அந்த ஆன்மீகத்தையே டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு முக்கியமாக ஹிந்துக்களுடைய ஆன்மீக நம்பிக்கை மட்டும் டோட்டலாக அவாய்ட் பண்ணும் வகையில் அவங்களுடைய காப்பு கயிறு, கழுத்தில் க சாமி கயிறு, சாமி டாலரு, க கையில் வந்து காப்பு, சாமி காப்பு இதெல்லாம் கட் பண்ணி அவங்களுடைய அந்த மதவெறியை வந்து ஹிந்துக்கள் மேலே திணிக்கிறாங்க. ஹிந்துக்கள் வந்து அவங்களுடைய சாமி நம்பிக்கைகளை வந்து போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில தலைமை ஆசிரியர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு விழிப்புணர்வு பதிவாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்மளோட குழந்தைகள் நம்மளுடைய சாமியை கும்பிட்றதுல, சாமி கயிறை போடுறதுல யாரும் தலையிடக்கூடாது. ஆசிரியர்கள் ஒரு பையன் சரியாக நடி நடக்கலையா, சரியாக படிக்கலையா, இல்லை ஒழுங்கினமாக இருக்கானா, இல்லை வந்து நீங்கள் அந்த பையன் வந்து சிகரெட் பிடிச்சானா, இல்லை ஏதோ தப்பு செஞ்சானா அவனை போட்டு அடிங்க, பெரம்பு குச்சால போட்டு அடிங்க, முட்டி போட வைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அந்த பையன் திருந்துறதுக்கு ஆசிரியர்களுக்கு முழு உரிமை, முழு ஃப்ரீடம் வந்து பெற்றோர்கள் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கையில் தயவு செஞ்சு தலையிடாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.